எனது பெயர் முகேஷ் குமார் இருபத்தைந்து. எனது பொறியியல் பட்டப்படிப்பை முடித்து தற்போது எனது சகோதரியுடன் ஜெர்மனியில் வசிக்கிறேன். ஆம், நாங்கள் கணவன் மனைவி ஆக வாழ்கிறோம். எங்கள் பெற்றோரின் எதிர்ப்பு மீறி நாங்கள் சட்டப்பூர்வமாக இங்கு திருமணம் செய்து கொண்டோம். எனது குடும்பத்தில் அப்பா, அம்மா, நான் மற்றும் என் சகோதரி என நான்கு பேர் உள்ளோம். எங்களின் சொந்த ஊர் தமிழகத்தின் கோவை. அப்பா வியாபாரம் செய்கிறார். அம்மா ஒரு மருத்துவராகவும் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராகவும் இருக்கிறார். அப்புறம் நானும் என் அக்காவும் தான் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட். எனக்கும் அவளுக்கும் ஒரு வயது மட்டும் இளையவள். எங்கள் பெற்றோர் எப்போதும் வேலை மட்டும் குறிக்கோளாக இருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் சிறுவயதிலிருந்தே ஒரே பள்ளியில் படித்தோம், விளையாடுகிறோம், சாப்பிடுகிறோம். அப்பாவும் அம்மாவும் வேறு அறையில் தூங்குவார்கள். இப்போது என் சகோதரியை பற்றி. அவள் பெயர் பூஜா இருபத்து நான்கு இப்போது. என் வாழ்நாளில் நான் பார்த்த மிக அழகான பெண். அவள் ஒல்லியாகவோ குண்டாகவோ இல்லை. நாங்களும் நண்பர்களைப் போலத்தான். சின்ன வயசுல இருந்தே அண்ணன் தங்கையை விட நண்பர்கள் மாதிரி இருக்கோம். ஒரே பள்ளியில் படித்தது. எல்லா குழந்தைகளையும் போல தலையணையால் அடித்துக் கொள்ளும் குழந்தைகளைப் போல விளையாடுவோம். கதைக்குள் போலாம். ஒரு நாள் இரவு தூங்குவதற்கு முன் ஹெச்பிஓ சேனலில் இருந்து தி ஹாலோ மேன் படத்தை பார்த்தோம். அதில் வருவதைப் போல குகையில் தோட்ட வேலை செய்து சுண்ணாம்பு அடிக்க வேண்டும் என்று எனக்கு இருந்தது. எனது பன்னிரண்டாம் வகுப்பு முடித்தவுடன் உயர்நிலை கல்விக்கு வரும்போது பெரும்பாலான பெற்றோர்கள் மதிப்பெண் பைத்தியமாகிவிடுவதால் நான் ராசிபுரத்தில் உள்ள காலேஜ்க்கு அனுப்பப்பட்டேன். முதல் முறையாக நான் அப்பா, அம்மா மற்றும் கடைசியாக என் செல்ல சகோதரியை விட்டுவிட்டேன். அடுத்த வருடமே சகோதரியும் வகுப்பு முடித்து என் காலேஜ்ல சேர்ந்தாள். நான் அவளின் குகையில் சுண்ணாம்பு அடித்ததற்காக வருந்தினேன். அவளிடம் மன்னிப்பு கேட்க சரியான நேரத்தை பார்த்து கொண்டு இருந்தேன். மறுநாள் கோவை லயன்ஸ் கிளப்பில் மீட்டிங் பார்ட்டி. எனவே நாங்கள் அனைவரும் விழாவிற்கு அங்கு சென்றோம். சங்கத்தின் மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் நீண்ட நேரம் பேசியது எனக்கும் என் சகோதரிக்கும் மிகவும் சலிப்பை ஏற்படுத்தியது. எங்கள் டிரைவரை வீட்டில் இறக்கிவிடுமாறு என் அப்பா சொன்னார். இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு வீட்டிற்கு சென்றோம். டிரைவர் எங்களை இறக்கிவிட்டு மீண்டும் ஹோட்டலுக்கு சென்றார். நாங்கள் இருந்தோம். மன்னிப்பு கேட்கவும் அவளை சமாதானப்படுத்தவும் அதுவே சரியான நேரம் என்று உணர்ந்தேன். மன்னிப்பு கேட்க நினைத்தேன். நான், பூஜா, என்ன மன்னிச்சுடு. இரட்டை மேற்கோள்குறி. அதை கேட்டவள் அலட்சியமாக போய்விட்டாள். நான், அதான் சாரி சொல்றேன்ல. ந பணத்து தப்பு தான். என்ன மன்னிச்சிடு. தயவு செய்து. அவள் இவ்வளவு கோபமாகவும் உரத்த குரலில் பதிலளிப்பாள் என்று நான் நினைக்கவில்லை. பூஜா, பேசாதடா முதல்ல, என்னடா நினைச்சிது இருக்க என்னையா பதி? உனகுளம் தங்கச்சி நான் அவ்ளோ கேவலமா போச்சா? ஒரு அண்ணன் தங்கச்சி கிட்ட குகையில் சுண்ணாம்பு அடிப்பனா?
கொஞ்சம் கூட அறிவே இல்லை உனக்கு அப்படி ஒரு வேலை பணத்துக்கு. எவனாச்சும் இது மாதிரி லாம் சம்பவம் பண்ணுவனா, அதுவும் கூட பிறந்த தங்கச்சி கிட்டா? இப்படி ஒரு சம்பவம் பணிது எப்படி உன்னால மன்னிப்பு கேட்டு உயிரோட இருக்க முடியுது? அவள் பதிலில் நான் முற்றிலும் திகைத்து போனேன். என் கன்னங்களில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட பேச முடில்ல. நான் அப்படியே நின்று தரையை பார்த்தேன். என் அழுவதை பற்றி அவள் சிறிதும் கவலைப்பட்டாள். அவள் அமைதியாகி இருந்தேன். நான், என்னால சாரி தவிர வேற என்ன சொல்லண்மைன்னு தெர்ல. இரட்டை மேற்கோள்குறி. பூஜா, சாரி விடு, உனக்கு இது மாதிரி குகையை பற்றி எல்லாம் எங்க இருந்து வருது? எங்க கத்துக்கிடா இதெல்லாம்? நான், கத்துக்கிடனு லாம் இல்ல. எனக்கு சீன வயசுல இருந்து உன்ன ரொம்ப பிடிக்கும். உங்கிட்ட தான் நல்லா பேசி இருக்கேன். பொண்ணுங்களையே எனக்கு உன்ன தான் ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னு தெரியல. சின்ன வயசுல நம்ம விளாடினாது. இந்த வார்த்தைகளையெல்லாம் கண்ணீருடன் சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த வார்த்தைகளை கேட்டு அவள் கூட அதிர்ச்சியடைந்தாள். நான் அவளை ஒரு சகோதரியாக அல்ல, ஒரு பெண்ணாக என்பதை அறிந்தாள். அவள் என்னை மன்னித்து ஆறுதல் கூற ஆரம்பித்தாள். பூஜா, சாரி சாரி அழத விடுவிடு. நடந்ததுலாம் மறந்துடு. நம்ம எல்லாத்தாயும் மறந்துடு, பழை மாதிரி இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். விடுமுறை முடிந்து நாங்கள் எங்கள் படித்துவிட்டு சென்னையில் உள்ள ஒரு பிரபல கல்லூரியில் பொறியியல் சேர்ந்தேன். அவள் படிக்கச் ஆரம்பித்தாள். இதனால் நாங்கள் பிரிந்தோம். அவள் பள்ளியில் படிக்கும் போது நான் சென்னையில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். அந்த ஒரு வருடம் எங்களுக்கு ஒரு நரகம் போல சென்றது. நான் கல்லூரி விடுதியில் தங்கியிருந்தேன். விடுமுறைக்கு அவள் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் நாங்கள் சந்தித்து பேசுவது வழக்கம். நான் அவளை பார்க்க ஒவ்வொரு வார இறுதியில் சொந்த ஊருக்கு செல்வேன். அந்த வார இறுதிகள் என் வாழ்வின் சிறந்த நேரங்கள். ஒவ்வொரு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையும் என் சகோதரியை சந்திக்க ஆவலுடன் காத்திருப்பேன். அவளும் என்னைப் போலவே இருப்பதைக் கண்டாள். கடந்த ஒரு வருடமாக அவள் என்னை பார்க்காமல் மிகவும் கஷ்டப்படுகிறாள். என் பெற்றோருக்கு வேலை இருப்பதால் வீட்டில் இருந்தாள். எங்கள் கல்லூரியில் வகுப்பறையில் மொபைல் போன் பயன்படுத்துவது பெரிய விஷயமல்ல என்பதால் நான் வகுப்பில் படிக்கும் போது வாட்ஸ்அப் பயன்படுத்தினோம். என் கல்லூரி நேரம் முடிந்த பிறகு அவளிடம் பேசுவேன். இரவு முழுவதும் மொபைல் போனில் பேசிவிட்டு அதிகாலையில் தான் தூங்குவோம். இது வேடிக்கையாகவும் இருந்தது. நான், பூஜா இங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் யாரையோ லவ் பண்றான். அவ கூட ட நான்ஸ்டாப் ஆ போன் பேசிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இரட்டை மேற்கோள்குறி. பூஜா, அப்படியா? அதுக்கு நீ என்னடா சொன்னா? நான், நான் அதுக்கு ஒன்னும் சொல்லல டி. என்ன சொல்றதுன்னு தெர்ல. பூஜா, ஹோம் இனிமேல் அவங்க எதும் உன்கிட்ட கேட்டா, ஆமா நான் ஒரு பொண்ண லவ் பரன். அவ கிட்ட தான் போன் பேசுறேன்னு சொல். இரட்டை மேற்கோள்குறி. நான் குழப்பமடைந்தேன். ஆனால் அவளுடைய பேச்சை ஏற்றுக்கொண்டேன். பூஜா, டேய் முகேஷ், நீ என்கிட்ட சொல்றேளா? நிறைய ஆங்கில படம் பார்த்து இருக்கனு அதை பற்றி சொல்லுட்டா. நான், அது எதுக்கு டி இப்போ? வேணாம். அதப்பத்தி சொன்னா உனக்கு கோவம் தான் வரும். இரட்டை மேற்கோள்குறி. பூஜா, டேய், என்ன ஆங்கில படம் பார்த்தா கோவமா கேக்குற மாதிரி தெரியுது? கோவம் லாம் பட மாட்டேன். ப்ளீஸ் டா. சொல்லு. நான் கேக்குறேன்லா. மறுநாள் பூஜா அந்த ஆங்கில கதைகளையும் வீடியோக்களையும் பகலில் படித்துவிட்டு அதை பற்றி பேசிக்கொண்டே போனில் சொன்னாள். பூஜா, டேய் முகேஷ், நான் ஒன்னு சொல்வா? நான், சொல்லு டி, என்ன விஷயம்? பூஜா, அது ஒன்னும் இல்லடா. நீ நேத்தி சோனிலா அந்த ஆங்கில வீடியோஸ் அண்ட் ஸ்டோரிஸ்லாம் இருக்குன்னு. நான் அதெல்லாம் படிச்சான் மற்றும் கொஞ்சம் வீடியோக்கள் உம் பார்த்தேன். இந்த வார்த்தைகளால் நான் அதிர்ச்சியடைந்தேன். என் சகோதரி என்னுடன் நண்பன் மாதிரி இருப்பாள் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. நான், என்ன டீ சொல்றா? அதெல்லாம் நீ பாத்தியா? எதுக்கு டீ? நானே அதெல்லாம் மறக்கணும்னு இருக்கேன். அபாரம் எதுக்கு டீ நீ அதெல்லாம் போய் பாக்குறா? பூஜா, ஏன், அதுல என்ன இருக்கு? அப்புறம் அவளும் என்னோட கல்லூரியில் சேர்ந்தாள். விடுதியில் சேருவதை விட வீடு எடுக்கலாம் என்று முடிவு பண்ணோம். எங்கள் கல்லூரியில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் வாடகைக்கு ஒரு பிளாட் இருந்தது. நாங்கள் அந்த இடத்தில குடியேறினோம். நாங்கள் இருவரும் அந்த வீட்டில் இருந்தபோதிலும் எங்கள் பெற்றோர்கள் வாரந்தோறும் எங்களை பார்ப்பது வழக்கம். அது பின்னர் மாதாந்திரமாக மாறியது. பின்னர் அது அரிதாகிவிட்டது. எனவே இப்போது நானும் என் அருமை தங்கையும் மட்டுமே இரண்டு பிஎச்கே பிளாட்டில் இருக்கிறோம். நாங்கள் இருவரும் கல்லூரிக்கு சென்று காரில் ஒன்றாக வீட்டிற்கு வருவோம். கல்லூரிக்கு செல்வது, வீட்டிற்கு வருவது, எங்களிடம் ஏதேனும் வேலை இருந்தால் வேலை செய்வது, வேலைக்காரன் மூலம் செய்யப்படும் உணவை உண்டுவிட்டு தூங்க செல்வது, வார இறுதி நாட்களில் மால்கள், தியேட்டர்கள், பீச், பார்க் என நகரத்தில் சுற்றித் திரிந்தோம். சில சமயம் நெருங்கிய நண்பர்களுடன் பப்களில் பார்ட்டிகளில் கலந்து கொள்வோம். சில வார இறுதிகளில் நாங்கள் வீட்டிற்குள் நன்றாக சமைத்த உணவு, டிவி, இன்டர்நெட் போன்றவற்றை கழித்தோம். ஒரு நாள் மாலை நாங்கள் வெளியே செல்ல தயாராகிக் கொண்டிருந்தோம். பொதுவாக நான், என்ன டீ வேணும்? எதுக்கு டீ வந்தா? பூஜா, சும்மா கவும்பிடியானு பார்க்க தான் வந்தான். ஏன் வரக்கூடாத? நான், சாரி சாரி நீ போ. நா கவும்பிடு வரான். பூஜா, பரவால நான் இங்கேயே இருக்கான். நீ வெளில வா என்றாள். நான், ஏ என்ன டீ சொல்றா?
அதெல்லாம் ஒன்னும் வேணாம். நீ வெளில போ. நான் வரேன். இரட்டை மேற்கோள்குறி. பூஜா கடுமையான குரலில் உன்னா வெளில வான்னு சொன்னான். இப்போ வரப்போறியா இல்லையா? சரி என்று நானும் வந்தேன். ஒரு வார இறுதியில் எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலுக்கு ஷாப்பிங் சென்றோம். நாங்கள் வெறுமனே கடைகளில் சில துணிகளை வாங்க முடிவு செய்தோம். முதலில் நாங்கள் எனக்கு ஆடை வாங்கி என் சகோதரிக்கு சில பொருட்களை பார்த்தோம். ட்ரெஸ்ஸை வாங்கிக் கொண்டு ஒரு படத்துக்கு போய்விட்டு ரெஸ்டாரண்டில் இருந்து பார்சல் சாப்பாட்டை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்பினோம். இரவு உணவை சாப்பிட்டோம். இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு அறையில் டிவி பார்த்து கொண்டிருந்தோம். ஆங்கில படம் டிவியில் ஓடி கொண்டு இருந்தது. நான் இவன் குகையில் வேலை செய்வது போல் உன்னோட குகையில் நான் வேலை செய்யவா என்று கேட்டாள். சரி, என்னோட அடுப்படியில் பார்த்து தோட்ட வேலையை செய்ய வேண்டும் என்றாள். நானும் அன்று இரவு முழுவதும் சம்பவம் செய்தேன். அவளுடைய குகையில் சுண்ணாம்பு அடித்து வைத்தேன். அடுத்து என்ன நடந்தது அடுத்த பகுதில பார்க்கலாம்.